ஒன் வெற்றி புள்ளி.
தர்ணிமா கீழே உட்காரு, கீழே உட்காரு.
லைன் நம்பராக தென்புறம் தம்பி சேஸ் நிற்கான்.
கீழே உட்காரு, அடிக்க போறேன். கீழே உட்காரு.
வடபுறம் யாரும் இல்லை. வடபுறம் தம்பி பாஸ்கர் கொஞ்சம் வடபுறம் லைன் நம்பர் போமா. முதல் வெற்றி புள்ளி, முதல் வெற்றி புள்ளி சிவகலை. சிவகலைக்கு முதல் வெற்றி புள்ளி. Third raid, third raid Kollam Perambur. Do or die raid. அருமையான ரைடு, அருமையான ரைடு. இரண்டு வெற்றி புள்ளிகள். தேர்ட் ரைடுல இரண்டு வெற்றி புள்ளிகள் Kollam Perambur. Third raid Sivakalai, third raid.
ஒரு பைக் சாவி ஒன்று கீழே கிடந்து எடுத்திருக்கோம். யாராவது தவறு விட்டுருந்தீங்கன்னா அடையாளம் சொல்லி மேலே இருந்து வாங்கிக்கோங்க.
One touch point, one touch point for Sivagalai. First first super defence. One point Sivagalai. பறக்கும் படை சிவகலை மூன்று வெற்றி புள்ளிகளும் வெல்டன் கொல்லம்பரம்பூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
தம்பி, கொஞ்சம் அவங்கள ஒட்டி நில்லுங்க. Right, thank you.
ஒரு வெற்றி புள்ளி well done Kollamperambur. First half first time out for Kollamperambur. பற ஒன் வெற்றி புள்ளி ஃபார் பறக்கும் படை சிவகலை. Well defence. அருமையான புள்ளி, அருமையான புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி வெல்டன் கொல்லம்பெரம்பூர். இரு அணிகளும் சம புள்ளியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். ஒரு வெற்றி புள்ளி வெல்டன் கொல்லம்பூர். பறக்கும் படை சிவகலை நான்கு வெற்றி புள்ளிகளும் வெல்டன் கொல்லம்பெரம்பூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் வெல்டன் கொல்லம்பெரம்பூர். ஒரு வெற்றி புள்ளி பறக்கும் படை சிவகலை. இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு அருமையான வெற்றி புள்ளிகள் வெல்டன் கொல்லம்பெரம்பூர்.
இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளிகள் பறக்கும் படை சிவகலை. Official time out. நடுவரிடம் யாரும் முறையிட வேண்டாம், நடுவரிடம் யாரும் முறையிட வேண்டாம். ஒரு ஏழு வெற்றி புள்ளிகளும்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் எஸ் டி குட்டிராஜா பி அணியினரும் அதனை எதிர்த்து ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Very good, very good, very good, very good.
Well defence. ஒரு வெற்றி புள்ளி பறக்கும் படை சிவகலை. இரு அணிகளும் ஏழு வெற்றி புள்ளிகள் சமநிலையில். இடைவேளை. லைன் நம்பர் சேஸ் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோ தம்பி. அவுட் ஆனவங்களை வருஷப்படி உட்கார வை. பாஸ்கர் நீனும் கவனமா பார்த்துக்கோ. அவுட் ஆனவங்களை வருஷப்படி உட்கார வை. அவுட் ஆன வீரர் கொஞ்சம் வெளியே உட்காந்துருங்க ப்ரோ.
உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
அருமையான single digit single ankle hold. ஒரு வெற்றி புள்ளி பறக்கும் படை சிவகலை. Second half first time.
Third raid பறக்கும் படை Sivakalai third raid. Single ankle hold, well defence for Well Done Kollam Perambur. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியான எஸ் டி குட்டிராஜா பி அணியினரும் ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் அணியினரும் தங்கள் அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக எஸ் டி குட்டிராஜா ஜூனியர்ஸ் அதனை எதிர்த்து சன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரசணி தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பறக்கும் படை சிவகலை எட்டு வெற்றி புள்ளிகளும் வெல்டன் கொல்லம் பெரம்பூர் எட்டு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சமநிலையில். Third raid Well Done Kollam Perambur third raid do or die raid. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஒரு வெகுமதி புள்ளி பறக்கும்படை சிவகலை, ஒரு வெற்றி புள்ளி வெல்டன் கொல்லம் பெரம்பூர். ஒரு வெற்றி புள்ளி வெல்டன் கொல்லம் பெரம்பூர். அருமையான ஒரு வெற்றி புள்ளி பறக்கும் படை சிவகலை. பறக்கும் படை சிவகலை பத்து வெற்றி புள்ளிகளும் வெல்டன் தேர்ட் ரைட்.
அப்பா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்பா.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
அப்பா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்பா.
Super tackle, super tackle two point for பறக்கும்படை சிவகலை. அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். பறக்கும்படை சிவகலை பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் வெல்டன் கொல்லம் பெரம்பூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும். இரு அணிகளும் சமநிலையில் சரியாக ஆட்டம் கொண்டு சென்றிருக்கிறது. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி பறக்கும்படை சிவகலை. Time out for
நம்ம பெரிய பையனும் விளாடும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிடம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க கடைசி இரண்டு நிமிடம். அருமை, அருமையான டிஃபென்ஸ். பறக்கும் படை சிவகலைக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள். Super tackle on, super tackle on for Kollam Perambur, well done Kollam Perambur. பறக்கும் படை சிவகலை பதினான்கு வெற்றி புள்ளிகளும் வெல்டன் கொல்லம் பெரம்பூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும். இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பறக்கும் படை சிவகலை. Super tackle on, super tackle பிடித்தால் இரண்டு வெற்றி புள்ளிகள். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி தீர்மானிக்கும் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். அருமையான defence. Super tackle two point for well done Kollam Perambur. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. பறக்கும்படை சிவகலை பதினான்கு வெற்றி புள்ளிகள், வெல்டன் கொல்லம் பெரம்பூர் பதினாலு வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சமநிலையில். அருமையான சூப்பர் டேக்கல்.
ஜஸ்ட்.
Well defence. ஒரு வெற்றி புள்ளிகள் பறக்கும் படை சிவகலை. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள். Super tackle on, super tackle on. பறக்கும் படை சிவகலை பதினைந்து வெற்றி புள்ளிகள், வெல்டன் கொல்லம்புரம் பதினான்கு வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் சிவகலை. One point Sivakalai. இந்த ஆட்டம் இனிதே நடைபெற்றது. சரியான போட்டியாக இருந்தது. பறக்கும் படை சிவகலை அணியினர் வெற்றி பெற்றனர். வெல்டன் கொல்லம்புரம் அணியினருக்கு பாராட்டுகள். பறக்கும் படை சிவகலை அணியினர் மைதானத்தில் இருக்கவும் தம்பி கரி.